ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியினால் முத்தரிக்கப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிற வேத வசனம் அது என்னன்னு பார்த்தோம்னா, அது மத்தேயு பதினேழாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம் வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, உங்கள் விசுவாசத்தினாலேதான், கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுக்கு மேல் வசனம் பார்த்தீங்கன்னா, ஒரு தகப்பன் வந்து அன்றாக இயேசு கிறிஸ்துக்கிட்ட கேட்குறாரு, என் மகன் வந்து கொடிய வேதனைப்படுறான், தீயிலையும் தண்ணிலையும் போய் போய் விழுந்துடுறான், அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு அசுத்த ஆவி வந்து என்ன பண்ணுது, அவனை ரொம்ப அலக்கழிக்குது, அதுலேருந்து ஒரு விடுதலையை தாங்கன்னு உங்கள் சீஷர்கிட்ட கேட்டேன், அவங்களால அது கூடாமல் போயிடுச்சு, நீங்கள் ஒரு விடுதலையை தாங்கன்னொடனே இயேசு என்ன பண்ணுறாருன்னா அவங்களை கடி கடிந்து கொள்கிறாரு சீஷர்களை. நீங்கள் விசுவாசமெல்லாம் மாறுபாடுள்ள சந்ததியாக இருக்கிறீங்களே, எது வரைக்கும் நான் வந்து உங்கள் கூட இருப்பேன், ஆ எது வரைக்கும் நான் உங்கள் கூட பொறுமையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பிசாசு பிடிச்சவனை என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த பிசாசை அதட்டுறாரு. அது என்ன பண்ணுதுன்னா அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரம் முதல்ல அந்த மகன் வந்து சொஸ்தமானான்னு இங்கே வசனம் இருக்குது. உடனே கேட்குறாங்க, இது ஏன் ஆண்டவர் எங்களால் ச இந்த பிசாசை துரத்த முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து விரட்டியிருப்பாங்க போல இருக்குது, அது போல போல இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கடுகு விதையளவு விசுவாசம். அப்போ கடுகு விடு விதையளவு விசுவாசம்னு சொன்னோம்னா நம்மளாம் என்ன நினைப்போம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியான அளவு விசுவாசம் போல் இருக்குது, அதுதான் போல் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம். இங்கே கடுகு விதையளவு அப்படின்னா, கடுகு விதை அது எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்துக்கு. அப்போ நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மை வந்து பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த விசுவாசம் உள்ளதாக இருக்கணும் நம்மளோட விசுவாசம். அப்போ பரலோகம் அளவுக்கு பெருசான ஒரு விசுவாசமாக இருக்கணும், சின்னது இல்லை, ரொம்ப பெரிய விசுவாசம். அப்போ அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும்போது தான் நம்ம மலையை பார்த்து போன்னா போகும். ரொம்ப கம்மியான விசுவாசமாக வச்சுக்கிட்டு போகுமா போவாதா அப்படின்னு சொன்னால் அது போகாது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே என்ன சொல்கிறாருன்னா, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆமாப்பா, நான் உண்மையாக சொல்கிறேன், உங்களால் எல்லாமே கூடும், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீஷர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளால் இங்கே செய்ய முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. நம்ம நினைக்கலாம், இல்லை பாஸ்டர் தான் வந்து ஜெபம் பண்ணணும், இல்லை அவங்க பிசாசு ஓட்டுறதுக்குன்னு தனியாக ஒருத்தவங்க வரணும். நோ நோ, அப்படிலாம் இல்லை. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அவருடைய நாமத்தை சொன்னால் போதும், அந்த நம்பிக்கையோட சொல்கிறாரு இல்லைங்களா, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. அப்போ அந்த நம்பிக்கையோடு நான் நம்புகிறேன் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, அந்த நம்பிக்கையோடு நம்ம சொல்லும்போது அது என்ன ஆகுதுன்னா அது போகுது. அப்போ அதுக்கு கீழ் வசனம் பார்த்தீங்கன்னா, இந்த பிசாசு, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேறு எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். அப்போ அப்போ பிசாசை ரொம்ப விரட்டுறோம், இல்லை நம்ம வந்து அந்த ப போராட்டங்களில் நம்ம எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னா நம்ம தான் என்ன பண்ணணும், அதிகமாக ஜெபிக்கணும், உபவாசம் இருக்கணும். அப்போ நம்ம உபவாசித்து நம்ம ஜெபிக்கும்போது நம்மளுடைய என்ன சொல்கிறது, அந்த உடல், அந்த மாம்சத்தினுடைய அந்த இச்சை, அந்த காரியங்கள்லாம் என்ன பண்ணும், ஒடுக்கப்பட்டு போகும். அப்போ மாம்சத்தின் காரியங்கள் அங்கே குறைவுபடும் போது ஆவியானவர் அங்கே பலமாக கிரியை செய்யறதை நம்ம பார்க்க முடியும். அப்போ அதுக்குன்னு நம்ம சாப்பிடாமலே இருக்கணும்னா இல்லை, நம்ம அன்றுக்காக ஒரு நாளை நியமித்து அவரோட பாதத்தில் இருக்கணும். அப்போ நம்ம அவரோட பாதத்தில் இருக்கும்போது நமக்கு தேவையான அவருடைய பல காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். அவருடைய அந்த மகிமை, அந்த தேவ மகிமை, அந்த வல்லமைகள் நமக்குள்ளவும் காணப்படும். அப்போ எவ்வளோ கொடிதான ஒரு பிசாசு, அதையே உங்களால் விரட்ட முடியும் அப்படின்னு இங்கே சொல்கிறாரு. யாரோ ஒருத்தவங்க இல்லை, இங்கேருந்து கார் வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் எங்கேயாவது போய் இந்த ஐயா ஜெபம் பண்ணாதான் அதை பண்ணும், அந்த ஐயா அங்கே வர சொன்னாங்க, அங்கே போனால் தான் எல்லாம் நடக்கும். இல்லை, அது நம்மளுடைய சிந்தனைகள் தான். பிதாவை நீங்கள் எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் அப்படின்னு சமாரிய ஸ்திரீக்கிட்ட யோவான்ல ஆண்டவர் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். அப்போ எங்கேயுமேங்க நம்ம நமக்குள்ளே தான் ஆண்டவர் இருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் நம்ம வெளிக்கொணரணும். அப்போ நம்ம இருதயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேஸ்கெட்டு, ஒரு ஒரு தொ ஒரு கூடை மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான பொருட்களை போட்டோம்னா அது என்ன பண்ணும், நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். தேவையே இல்லாத பொருட்களை வாங்கி அதில் நம்ம குவிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான பொருட்களை எடுக்கணுன்னா அந்த பொருளெல்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு தான் தேவையான பொருட்களை வைக்கணும், தேவையான பொருட்களை எடுக்கணும். அப்போ நம்மளோட இருதயமும் அப்படி தான். தேவையில்லாததை போட்டு தம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தேவைப்படுற விஷயங்கள் அது என்ன பண்ணும், மறைஞ்சி போயிடும். அப்போ நம்ம இருதயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது உலகத்தினுடைய காரியங்களுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அங்கே இடம் கொடுக்க கூடாது. அப்போ எவ்வளோ தேவைகள் இருந்தாலும் நம்ம நம்மளுடைய என்ன சொல்கிறது, அந்த நோக்கம், அந்த ஃபோக்கஸிங் எல்லாம் இயேசாண்டவர் மேலே மட்டும்தான் இருக்கணும். நம்ம தேவைகளுக்காக, நம்மளுடைய காரியங்களுக்காக முயற்சி எடுக்கிறோம், போகிறோம், வரோம்.
என்ன முயற்சிகள் எடுத்தாலும் காரிய சித்தியும் கர்த்தரால் மட்டும்தான் வரும். அப்போ உங்களால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு மெய்யாகவே உண்மையாக நான் சொல்கிறேன்ப்பா, உங்களால் நிச்சயமாக எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே நமக்கு சொல்லி கொடுக்குற அந்த ஒரு வேத சத்தியம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சொல்லவே மாட்டாங்க. இந்த வார்த்தைகள்லாம் வந்து மறைக்கப்பட்டு போயிடும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஜனங்க வந்து உஷாராயிடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியில் உள்ள ஜனங்களே எவ்வளோ பரவாயில்ல, இந்த கிறிஸ்தவத்தை வச்சுக்கிட்டு இந்த பாஸ்டர்மாருங்க பண்ணுற அட்டகாசமெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டே இருக்குது. இப்படி உள்ள சூழ்நிலையில் நம்ம போய் வெளியில் போய் சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க? நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எப்படின்னா நமக்கு நம்ம முதல்ல சாட்சியாக இருக்கணும், நம்மளுடைய குடும்பத்துக்கு சாட்சியாக இருக்கணும், நம்மளுடைய ஊருக்கு நம்ம முதல்ல சாட்சியாக இருக்கணும். நம்ம சாட்சி உள்ள ஜீவியம், எனக்குள்ளே ஏசாண்டவர் இருக்கிறாரு அப்படின்னும் போது என்னோடய வாயிலேருந்து என்ன வரும்? நெகட்டிவான வார்த்தைகளோ ஒரு சாபமான வார்த்தைகளோ வரவே வராது. இருதயத்திலேருந்து புறப்பட்டு வர்றதெல்லாம் இருதயத்திலேருந்து தான் வரும். வாயிலேருந்து வர்றதெல்லாம் இருதயத்திலேருந்து தான் வரும். அப்போ நல்ல விஷயங்கள் நம்மளை இருதயத்தில் இருக்கும் பொழுது நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் வரும். அப்போ இருதயத்தின் நிறைவுனால வாய் பேசும். அப்போ நம்ம எதனால் நிறையப்பட்டிருக்கிறோமோ அதன் மூலயமா நம்மளுடைய கிரியைகள் வெளிப்படும். அப்போ நம்ம வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறாரு, நம்ம அவரோட இணைஞ்சு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதுக்கு நம்ம யாரையோ நாடி தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல விஷயங்களை சொல்லித் தர்றதை விட இன்றைக்கி அநேக தீய விஷயங்களை சொல்லித் தருகிறக்கூடிய ஒரு இடமா தான் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்குது, எல்லாமே போய்கிட்டே இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து மதத்தின் பெயரால் தங்களுடைய வருமானத்தை வந்து பெருக்கிக்கிறாங்க. சர்ச்சுன்ற பேரில் கடையை விரித்து வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி அப்படி தான் நிறைய இடங்கள் போய்கிட்டு இருக்குது. எது சரி எது தப்புன்னே தெரியாதபடி கண் சொருகி போயிருக்காங்க. இன்றைக்கி நாலு பேருக்கு நல்லது சொல்ல வேண்டியவங்க அவங்களுக்கே தெரில என்னன்னு. ஏன்னா அவ்வளோதான், அவங்களுக்குள்ள அந்த ஆவியான பிரசனம்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டு வஸ்திரம் எடு வச்சுருந்தா ஒன்று இன்னொன்றுக்கு கொடு, மாற்று வஸ்திரம் ஒருத்தவன் இல்லாதவனுக்கு கொடுன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வான்றாரு. இன்றைக்கி உள்ள ஊழியக்காரங்களாம் என்ன தன்னைத்தான் வெறுக்கிறாங்களா? தங்களுடைய சிலுவையை எடுக்கிறாங்களா? இல்லை, தங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக இன்றைக்கி மதத்தை வந்து ஒரு தப்பாக ப்ரோ பிரயோகப்படுத்துகிறாங்க. அன்றைய இயேசு கிறிஸ்து மதத்தை ஸ்தாபிக்க வரல, அவர் வந்து ஒரு மார்க்கத்தை ஒரு வழியை தான் உண்டாக்க வந்தார். இப்படியெல்லாம் செய்யணுன்றது அவர் வந்து ஃபியூச்சர் பிளானாக இருந்ததுன்னா அதை வந்து அப்பயே அவர் செஞ்சுருப்பார். அன்பானவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப நம்ம யோசிக்கணும். நமக்கும் ஏசாண்டவருக்கும் எந்த ஒரு மீடியேட்டரும் இல்லை. எவ்வளோ பெரிய ஊழியக்காரரும் தேவையே கிடையாது. அதனால் யார் ஐயா வந்தாலும் அவங்க வந்தாலும் இவங்க வந்தாலும் போயிட்டு தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணுங்க ஐயா நம்ம போய் நிற்கணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற ஒரு பெரியவர் அவரை சொல்லி தான் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, பிரசங்கம் பண்ணுறாங்க, அவங்களுடைய பொழப்பையும் நடத்துகிறாங்க. அப்போ நம்ம என்ன ஒரு கான்செப்டுக்குள்ளே வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஏசாண்டவர் எனக்குள்ளே இருக்கிறாரு, என்னால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. எவ்வகையான ஒரு ஜாதி பிசாசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஒரு அன்ற ஒரு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, விரட்டவே முடியாத ஒரு காரியமாக இருந்தாலும் அவருடைய நாமத்தை சொல்லும்போது அது போயிடும். சொல்கிறதுக்கு நம்ம வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும், நம்ம அதுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். அதுதான். அப்போ நம்ம அதிகமாக ஜெபம் பண்ணி உபவாசம் இருந்து இந்த மாம்சத்தை ஒடுக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை நடப்பிக்கும்போது நமக்கான வாசல்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக திறந்துக்கிட்டே இருக்கும். நம்ம போயிட்டு ஒரு விஷயத்துக்காக மண்டி போட்டு ஜெபம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவருடைய இருதயமும் என்னுடைய இருதயமும் ஒன்றா இருக்குது. எனக்குள்ளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவ்வளோதான். இதில் நான் வந்து பெருசாக ஒன்றும் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அவர் சொல்லிட்டார், மெய்யாகவே உண்மையாகவே சொல்கிறேன்ப்பா, உன்னால் நிச்சயமாக எல்லாமே முடியும்ட்டார். அப்போ உண்மையை சொன்ன தேவன் அப்போ போலிகளுக்கு அங்கே இடமே கிடையாது. சில காரியங்கள் வர நம்மளை பயமுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாமே என்ன சொல்லலாம், போலிகள். போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். பலவீனம் வருதா, ஆண்டவரே நீங்கள் உண்மையாலுமே அதை நீங்கள் சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டீங்க. ஒரு சின்ன கடினம் வருதா, ஆண்டவரே என்னுடைய துக்கங்கள் எல்லாம் நீங்கள் சுமந்துட்டீங்க சிலுவையில். ஏசாயா ஐம்பத்தி மூணு நீங்கள் நினச்சிக்கோங்க. அதில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நீங்கள் சுதந்திர சுதந்திரிச்சுக்கோங்க. அப்போ உங்களால் என்னால் செய்ய முடியாது ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லா காரியங்களும் உங்களுக்கு லேசாகவே போயிடும். எதை குறித்ததான அந்த அதிகமான ஒரு கவலைக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கவலைப்படுறதுனால ஏதாவது மாறப்போகுதா? இல்லை. அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுக்கும்போது மட்டும்தான் அந்த காரியங்கள் மாறும். அப்போ அந்த முயற்சிகள் நம்ம எடுக்கும்போது கர்த்தராகிய தேவன் அதில் நமக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். அதுதான். அப்போ நம்ம ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுத்து நம்ம போயிட்டே இருக்கும்போது காரியங்களை அவர் நடத்திக்கிட்டே இருப்பார். அப்போ நம்மளால் செய்ய முடியாது ஒன்றுமே இல்லைன்ற அந்த சிந்தனைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. சொல்லிட்டார் ஆண்டவர், மெய்யாகவே உண்மையாலுமே நான் சொல்லிட்டேன்ப்பா, இதான் உண்மை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை குறித்தும் கவலையப்பட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். Thank you. God bless you.